ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மசாலா யூஸ் பண்ணும்போது வேறு என்னென்ன யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் யூஸ் பண்ணால் எவ்வளோ சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பரான டேஸ்ட்டில் ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து கட் பண்ணும்போது எனக்கு சில்லிக்கு கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை கிட்ட நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி ஆச்சி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நான் இன்னைக்கு சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறேன். அரை கிலோ அப்படின்றனால இதுல இருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நமக்கு மசாலா போதும். அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அரை லெமன் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கரலாம். அதோட விதையை நம்ம ரிமூவ் பண்ணிக்கரலாம். அடுத்ததாக ஒரு முட்டை எடுத்து உடச்சி இதில் ஊற்றிக்கோங்க. அதில் உள்ள வெள்ளை கருவை மட்டும் ஊற்றுங்க, மஞ்சள் கருவை செப்பரேட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஆச்சி சிக்ஸ்டி ஃபைவ்லேயே உப்பு இருக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சோண்டு உப்பு நமக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, சூப்பராக நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடும்போது இந்த பொருளெல்லாம் சேர்த்து போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சாஃப்டாகவும் மொறு மொறுனும் டேஸ்டாகவும் இருக்கும். இந்த டைம்ல தான் முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு டு நாலு மணி நேரத்துக்கு வச்சிருங்க. நாலு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம இதை பொரிச்சு சாப்பிடணும். அப்பதான் சூப்பராகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதோட டேஸ்ட்டை நம்மளால மறக்கவே முடியாது. இப்போ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கனும் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. மறுபடியும் கையை வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எண்ணெய் ஊற்றி ஏற்கனவே காய வச்சு வச்சிருக்கேன். அந்த எண்ணெயில் செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக இந்த பீஸை போட்டு பொரிச்சுக்கரலாம். பொரிக்கும் போது ஓரளவுக்கு நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள வரைக்கும் போயிட்டு வேகவும் செய்யும். அதே நேரத்தில் அதோட கலரும் நமக்கு மாறாமல் இருக்கும். பொரிக்கும் போது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வாசனைக்காண்டி கருவேப்பிலெல்லாம் போட்டு பொரிப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா அதெல்லாம் கூட போட்டுக்கரலாம். அதுவும் சூப்பரான வாசனை கொடுக்கும். போட்ட உடனே இதை கிளறிடக்கூடாது. போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு தான் கரண்டி வச்சு இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்க, சூப்பராக கலர்ஃபுல்லாக நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு இந்த மாதிரி சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்க. சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.